நல்லா இருந்துங்க, சந்தோஷமாக இருந்தது. நல்ல விஷயம். பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணும்போது நிறைய லேர்னிங் இருக்கும், நிறைய கற்றுக்கிட்டோம், நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே, அவங்க கூட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, அவங்க கூடன்றதை மீறி அந்த பவானின்ற கேரக்டர் தான் நீங்கள் பார்க்கணும். பவானின்ற கேரக்டரோட ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதை பார்க்கும்போது நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும். எனக்கு பிடிச்சது இல்லை, ரொம்ப என்ஜாயபிளான ஒரு கண்டென்ட் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி பொறுமையாக எமோஷ்னலான ஒரு கண்டென்ட். ஸோ அதனால் பொறுமை பார்த்துட்டு எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க.
நீங்கள் மார்க் கொடுக்கணும்னா எவ்வளோ தருவீங்க சார்? ஒரு டென்க்கு?
டென்கா எயிட்.
எயிட் தருவீங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பவானி அமுதனோட பொசிஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால்
இந்த கேரக்டர் உங்களை எமோஷனலி பர்சனலாக ஏதாவது?
அப்படி இல்லை, பர்சனலாக இல்லை, பட் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நரேட் பண்ணும்போது ஒரு ஃபீல் இருக்கும்ல, அது இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதிகமாக தான் இருந்தது. Super, thank you, thank you so much. தேங்க்ஸ்ண்ணா.
ஆ நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. Climax super good.
படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா
ப்ரோ. நயன்தாரா சூப்பர் படம் வேஸ்ட்டு.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்காங்க நயன்தாரா?
நயன்தாரா மாச பண்ணி ஓகே
பிரதர் படம்
நல்லா இல்லையா? ஆமாம் பிரதர், எதிர்பார்த்த ஓகே, பரவாயில்ல பஸ், பரவாயில்ல. நயன்தாராக்காக படம் பார்க்கலாம்.
நீங்க சொல்லுங்க, இப்போ ஃபீமேல் ஓரியன்டடா வந்து படம் எடுத்திருக்காங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் ஹாரர் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து போனோம்.
ரொம்ப எதிர்பார்த்தது ஹாரர்.
ஆ ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
இல்லையா? நீங்க நயன்தாரா ஃபேனா?
நான் நயன்தாரா ஃபேன்லாம், இவங்க நயன்தாரா ஃபேனு. அதுக்காக படத்துக்கு வந்தோம். காலைல அஞ்சு மணி ஷோக்கெலாம் வந்தோம். ஆனால் ஹாரர்னு சொல்லிட்டு வந்தது ஏமாந்து போயாச்சு.
நயன்தாரா கருப்பா காட்டியிருக்காங்கல்ல, வெள்ளையா பார்த்து ரொம்ப அழகா.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. அந்த அந்த ஆங்கிள் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. அது ஓகே, பரவாயில்ல. அது நயன்தாரா ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு பஸ்.
ஓவராலா படம் எப்படி இருக்கு பார்க்க?
நயன்தாராக்காக படம் பார்க்கலாம், அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன்.
ஆ நல்லா இருக்கு ப்ரோ படம், பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா இல்லைன்றாங்க.
அப்படியா? நயன்தாரா ஃபேன்ஸ்க்காக பார்க்கலாம், வேணா ஒரு வாட்டி நயன்தாராக்காக பார்க்கலாம் ஒரு வாட்டி.
நயன்தாராக்காக பார்க்கலாம்,
என்ன அவ்வளோ ஒன்றும் க மொக்கெல்லாம் பண்ணல, ஏதோ ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காங்க. ஒரு பொண்ணோட ஸ்டோரி, ஒரு பிறந்தது, ஒருத்தர் ஒரு சிலருக்கு பிறந்ததுக்கு இந்த ஜாதகம் ஜோசியம்லாம் பார்ப்பாங்களா, அது மாதிரி ராசி நேரம் அது மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது செகண்ட் ஹாஃப்.
படம் சுமாராக இருக்குது ப்ரோ. செகண்ட் ஹாஃபில் நயன்தாரா ஆக்டிங் சூப்பராக இருக்குது. சுயநலவாதியாக இருக்கக்கூடாது, அந்த நேரம் இதெல்லாம் பார்ப்பாங்களே, முகபாவனை வச்சு யாரையும் எடை போட்டுருக்கூடாது சொசைட்டியில், அந்த மாதிரிலாம் சில விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் படம் சூப்பர். ஆ நல்லா
படம் சரி, நயன்தாரா நல்லா கலராக அழகாக பியூட்டியாக பார்த்துட்டு இப்போ கருப்பாக பார்க்கும்போது எப்படி இருக்கு தேட்டரில்?
இவர்கிட்ட கேட்காதீங்க, படம் நல்லா இருக்கு. இல்லை, நான் நான் நயன்தாரா ஃபேன், எனக்கு நல்லா இருந்துச்சுண்ணா, பிடிச்சதுண்ணா.
நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
ரொம்ப சுமார் சுமார் சுமார்
சுமார்.
ஓகே, அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குலாம் இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குலாம் இல்லை. சர்ஜுன் சர்ஜுனு கொஞ்சம் ஆனால் ஸ்டோரி லைன் நல்லா இருக்குது, ஆனால் அதை சுற்றி வர்றது அவ்வளோ இல்லை.
நல்லா இருக்கு. பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஹாரராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கதையை ஹாரராகவே எடுத்துகிட்டு போயிருக்கலாமோன்னு தோணுது. லிஃப்ட் கேட்டால் யாராச்சும் கொடுத்துருங்க.
லிஃப்ட் கேட்டால் கொடுத்துடணும்.
கண்டிப்பாக கொடுத்துடணும், யோசிக்காமல் கொடுத்துரு.
லிஃப்ட்டு ஹெல்ப் பண்ணி யாராவது கேட்டால் கொடுத்துருங்க. அதுவும் இல்லாமல் யாரையும் கிண்டல் பண்ணாதீங்க, கேலி பண்ணாதீங்க. அவங்களோட குறைய வச்சோ அவங்களோட ஊனத்தை வச்சோ யாரும் தயவு செஞ்சு கிண்டல் பண்ணாதீங்க. அதை கிண்டல் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அவங்க லைஃப்லன்றதை, எவ்வளோ ஆழமாக அவங்க வருத்தப்படுறன்றதை கிளியராக காட்டியிருக்காங்க. Nayanthara Kalaiyarasan acting was good. Story wise கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாம். அந்த கான்செப்ட் நல்லா பேஸ் பண்ணி இன்னும் சொல்லியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக ஹாரராக கொண்டு போயிட்டாங்க அவங்க.
ம்
அதனால எவ்வளோ பேருக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க எப்படி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி திரும்பி வந்து அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்றதான் கதை.
ம்
மற்றபடி பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், நல்லா பண்ணியிருக்கலாம்.
நல்லா பண்ணிருக்கலாம்.
அது வரைக்கும் டேரக்டர் கொஞ்சம் அது வரைக்கும் கொஞ்சம் டேரக்டர் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாருன்னு தான் தோணுது.
யாரு ஸ்லோ பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ட்ரை சப்ஜெக்ட் மாதிரி ஆயிடுச்சு அது எப்படி, அதனாலே கொஞ்சம் அறுவையாக போயிடுச்சு அது.
ஓகே, சரி. நயன்தாரா வந்து கருப்பாக காட்டியிருக்காங்க, எப்படி இருக்காங்க ஸ்க்ரீனில்?
ஆமாம், ஆ நல்லா இருக்காங்க, பரவாயில்ல, குட்.
அதை பார்த்ததுல ம்
அதாவது கருப்பாக காட்டினாலும் அவங்களுக்கான ரோல் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் நிஜமாக பாராட்டணும். நல்லா கண்டிப்பாக நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க.
சான்ஸ் இருக்கு.
Thank you thank you.
Sorry செல்லம், இங்கே பேசிட்டா.
செல்லம் ரிவ்யூ நான் தனியாக பார்க்குறேன் செல்லம்.
நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வாமா, வாமா, நீ வா.
இதில் எப்படி ஷோ பா சரி தேட்டரில் பார்க்க எப்படி இருந்தது? நயன்தாரா எப்படி இருந்தாங்க சொல்லு.